காவலர் பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு தமிழகம் முழுவதும் நடைபெற்று வரும் நிலையில் சென்னை முத்தியால்பேட்டையில் உள்ள மையத்தில் தேர்வெழுத வந்த பெண் தேர்வர் ஜெராக்ஸ் எடுக்க மறந்த நிலையில் அங்கு பணியில் இருந்த போலீசார் காவல்துறையின் ஜீப்பில் ஜெராக்ஸ் கடைக்கு அழைத்துச் சென்றது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பான காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
வந்துட்டாங்க. போங்க போங்க போங்க. எல்லாம் வச்சிருக்கேம்மா. அங்க என்ன ஜெராக்ஸ் கடையில விட்டு வர போறீங்க? ஜெராக்ஸ் இல்ல, ஸ்டேஷன்ல போயிட்டு இருக்காங்க. வந்துட்டாங்க. போங்க போங்க போங்க. எல்லாம் வச்சிருக்கேம்மா. அங்க என்ன ஜெராக்ஸ் கடையில விட்டு வர போறீங்க? ஜெராக்ஸ் இல்ல, ஸ்டேஷன்ல போயிட்டு இருக்காங்க.
தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சாலமன். சாலமன், இந்த சம்பவம் தொடர்பான முழுமையான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
இரண்டாம் நிலை காவலர்களுக்கான எழுத்து தேர்வானது இன்று தமிழகம் முழுவதும் இன்று காலை 10 மணிக்கு துவங்கி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஏற்கனவே தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் இதற்கான ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டது. மொத்தம் 3644 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான இந்த அறிவிப்பை வெளியிட்ட நிலையில இதுல இரண்டாம் நிலை காவலர்கள், இரண்டாம் நிலை சிறை காவலர்கள் மற்றும் தீயணைப்பு துறையினருக்கான இந்த காலி பணியிடங்களானது அதுல அடங்கும். இந்த நிலையில இந்த எழுத்து தேர்வுக்கான விண்ணப்பம் பதிவிடக்கூடிய தேதியானது முன்னதாகவே தமிழ்நாடு சீருடை பணியாளர் ஆன்லைன் மூலமாக அவர்கள் அறிவித்தனர். அதன்படி செப்டம்பர் முதல் இந்த ஆகஸ்ட் முதல் இந்த செப்டம்பர் வரையில் இதற்கான விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. இதுல மொத்தம் 2,24,000 பேர் இந்த தேர்வுக்காக விண்ணப்பம் செய்த நிலையில பல்வேறு அறிவுறுத்தல்களும் இவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிலையில தான் இன்று காலை இந்த தேர்வானது 10 மணிக்கு துவங்கி நடைபெற்று வருகிறது. இதற்காக தேர்வர்கள் முழு பரிசோதனைக்கு பிறகே அந்த தேர்வு மையங்கள்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மொத்தம் தமிழ்நாடு முழுவதும் 45 தேர்வு மையங்கள்ல இந்த தேர்வானது நடைபெற்று வருகிறது. சென்னையை பொறுத்த மட்டும் 10 தேர்வு மையங்கள்ல இது நடைபெற்று வருகிறது. சென்னையில பாரதி மகளிர் கல்லூரி, ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரி மற்றும் மீனாட்சி மகளிர் கல்லூரி உள்ளிட்ட 10 தேர்வு மையங்கள்ல மொத்தம் 9,915 பேர் இந்த தேர்வை எழுதியிருக்கின்றனர். குறிப்பாக இந்த தேர்வர்கள் உள்ளே வரும்போது அவர்கள் தேர்வு கூட இந்த சீட்டு, புகைப்பட அடையாள அட்டை மற்றும் கருமை நிற பேனா கண்டிப்பாக எடுத்து வர வேண்டும் எனவும், மொபைல் போன் மற்றும் எவ்வித எலக்ட்ரானிக் பொருட்கள் அடங்கிய இந்த ஸ்மார்ட் வாட்ச், ப்ளூடூத் ஹெட்செட் உள்ளிட்ட பொருட்களுக்கு அனுமதி மறுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. அதன்படி இன்று காலை 8 மணி முதலே தேர்வர்கள் ஆர்வமாக வருகை தந்தனர். குறிப்பாக நாம் பார்த்த மட்டும் பாரதி மகளிர் கல்லூரியில தேர்வர் தாமதமாக வரக்கூடிய தேர்வர்களை அங்கிருக்கக்கூடிய காவல்துறையினர் அவர்களை வந்து வரவேற்று வேகமாக வரும்படியும், அது மட்டுமின்றி சாலையை கடக்க போக்குவரத்து காவல்துறையினர் மற்றும் காவல்துறையினர் அனைவரும் வந்து அவர்களுக்கு வந்து உதவி புரிந்தனர். இது வந்து பார்ப்போரை நெகிழ்ச்சி அடைய வைத்தது. இந்த நிலையில் தான் ஒரு பெண் தேர்வர் ஒருவர் இருவர் வந்து அடையாள அட்டையை வந்து ஜெராக்ஸ் எடுக்காமல் அவர்கள் உள்ளே நுழைந்ததாக தெரிகிறது. அப்போது உடனடியாக காவல்துறையினர் அந்த இரண்டு பெண் தேர்வர்களையும் காவல்துறையோட ஜீப்பிலேயே அழைத்து சென்று ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்து அவர்களை தேர்வு மையத்திற்கு உள்ளே அனுப்பக்கூடிய சம்பவமானது அங்கு வந்து நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இந்த தேர்வானது 12:45 மணி வரை நடைபெறும் எனவும் காவல்துறை தரப்புல தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி சாலமன், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.